கேட்டேன்.
அதைத்தானே நான் சொன்னேன், சுனிதா தேவின்னு.
என்ன பேரு? சுனிதா தேவியா?
ஆமா,
அட ஏமா நீ தேவிய உள்ள ஓட்டுட்டு சுனிதா சுனிதாங்க நான் அதை தர்றதில்லைன்னு நினைக்கிறேன்.
நீ ஏன் அதுக்குள்ளேயே முந்திர? நான் சொல்லுவல்ல.
ஓ, உன் பேர் வந்து சுனிதா தேவி.
ஆமா, வயசு ஆடி வந்தா பதினாறு.
உனக்கு வயசு எத்தனை? ஆடாம வந்தா இந்த ஒரு நாலு பேர் இருக்காங்க, ஒரு பிடிச்சி ஆட்டி விட்டுருவாங்க.
என்ன செய்ய போற? ஏய் அப்ப ஆமா, ஆ இல் வந்தா என்ன செய்ய போற, வரலன்னா என்ன செய்ய போற?
வயசு இப்போ ஆடி வந்தா பதினாறு. ஆமா ஆமா, சரி சரி. வயசுக்கு வந்துட்டியா இல்லையா? வரலன்னா குச்சி எடுத்து குத்தி விட போறேன்.
ஏய்
அட ஏமா நீ வேற, வயசுக்கு வந்தாச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல மாத்திரை மருந்து, வயசுக்கு வரல அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல மாத்திரை மருந்து.
அப்படியா?
ஆ, அப்ப வயசுக்கு என்ன நீ வரல?
ஆ இல்ல இல்ல, கல்யாணம் என்ன ஆகல, நெசமாலுமே ஆகல.
கல்யாணம் ஆயிருச்சா இல்லையா? பிள்ளை குட்டி?
புருஷன் சார் கல்யாணம் ஆகல,
கல்யாணம் ஆகல, மசூதி அப்படியே பாருங்க. என்னையா பேசுற?
ஏ ஏ ஏ கல்யாணம் ஆகலைனாக்கா எப்படி அது அதெல்லாம் இது அப்போ இதுக்கு வந்து உனக்கு பிள்ளை குட்டியெல்லாம் இல்லை.
புருஷன் எத்தனை கேளுங்க, புருஷன் எத்தனை கேளுங்க. அப்படியா? ஓ இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஏ கல்யாணமே ஆகலடி, அப்புறம் புள்ள குடி எப்படா பிறக்கும்?
அட கல்யாணம் ஆகாம எத்தனை பேர் பிள்ளை குட்டி பெத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
அதுக்கெல்லாம் காரணம் யாரு?
அதுக்கு பூரா காரணம் நான் தான்.
நீ தானே.
ஆமா, என்ன அது?
எனக்கு தெரியும், அப்பவே தெரியும்.
ஐயோ
இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. எனக்கு அப்பவே தெரியுமியா. வந்தானே கும்பராஜா பப்புனு முளையர்கார பப்புனு சொன்னீங்களே, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே தெரியும்.
ஐயோ ஐயோ, அட அது இல்லம்மா. ஐயோ என் தலையில ஓட்ட கிறகமே, தலையில ஓட்ட கிறகமே.
இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே, நீ தானே.
இங்க வருமா? அதுக்கு காரணம் நான் தெரிஞ்சு நீ அப்படி நினைக்காத. என் பங்காளி ஒரு வேற மாதிரி நினைச்சிருவாங்க.
என்ன
அந்த பூரா கண்டுபிடிச்ச டாக்டர் நானு.
கண்டுபிடிச்ச டாக்டரா? நான் கூட அவங்களுக்கெல்லாம் அவங்களாம் பிள்ளை பார்த்ததுக்கு நீ தான் காரணம்னு நினைச்சிட்டேன்.
ஆமா, நான் சென ஊசி ஓட்டுக்கிட்டு தெரியுது, அதுக்கு தான் காரணம் கத்துக்க.
நானா பார்த்தேன். ஆ ஆ
அட ஏமா நீ வேற. இங்க வாமா, மொத வந்து இது இப்போ வந்து கையை கொடுமா சொல்றேன். கையை கொடு, மொத பாடியை பிடிச்சி பார்க்கணும்.
பாடிய பிடிச்சி பாக்குறியா?
நாடு நாடு
இல்லம்மா, நாடியை நாடியை பிடிச்சி பார்க்கணும்.
என்னையா கையில எங்கடா இருக்குது பாடி? ஏண்டா நாடிக்கும் பாடிக்கும் வித்தியாசம் தெரியல. நீ எல்லாம் எம்பி எம்பி வேற படிச்ச.
அட ஏமா நீ வேற அசிங்கப்படுத்தாதீங்க. ஒன்னம்மா நீ மொத கையை கொடுமா. இது எப்பயுமே டாக்டர்கிட்ட கொடுக்கும்போது இந்த லேசா நீக்கிக்கிட்டு கொடுக்கணும் இந்த இந்த சட்டையை.
எதை நீங்க கண்ணை நல்லா திறந்து பாரு.
இங்க கொண்டமா நீ.
கண்ணு சரியா தெரியல நினைக்கிறேன். என்ன கண்ணாடி தொடச்சு பாருங்க முதல்ல.
ஓ, கண்ணு தெரிய நினைக்கிறியா?
கையா காட்டுற நாடியோ.
நீ அப்படியெல்லாம் ஒன்றும் பயப்படாத. நான்லாம் கண்ணாடியை தொடச்சி விட்டு எத்தனை இடத்துல.
நல்லா நல்லா உள்ளோடு தொடங்கிறிய.
என்னடா என்னடா உள்ள விட்டு தொடக்கிற?
என்ன அது? ஏ, அது ரப்பர் கண்ணாடி.
கண்ணா லப்பர் கண்ணாடியா?
ஆ, அது ரப்பர் கண்ணாடி அப்படித்தான் போட்டுட்டு தான் பார்க்கணும்.
ஆ
இப்போ பாரு நல்லா தெரியும். இதை போட்டு பார்த்தேன் அப்படின்னா உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது அப்படியே. அட அது இல்லம்மா, அதான் வந்து எக்ஸ்ரே கண்ணாடி இது.
எங்க உள்ளங்க? ஆ அப்படியா?
ஆ, உள்ள என்ன வியாதி இருக்குதுங்கிறத அப்படியே பார்த்துக்கலாம்.
அப்படியா? நான் உள்ள என்னோட வேற நினைச்சேன். ஆ
முதல்ல உன் கையை கொடுமா, கையை கொடுமா சொல்றேன்.
ஆ
இப்போ உனக்கு என்னென்ன வியாதி இருக்குன்னு சரியா சொல்றேன் பாரு.
சொல்லுங்க.
உனக்கு தூங்கும் போது கண்ணு தெரியாது.
எப்படி இவ்வளவு சரியா சரியா? கை கொடுங்க, கை கொடுங்க.
படிச்ச படிச்ச படிப்பு அப்படி, படிச்ச படிப்புமா அப்படி.
நீங்க எம்பி எம்பி நீங்க எம்பி எம்பி படிச்சிருக்கீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆ ஆ சொல்லுங்க.
கொண்டமா கையை சொல்றேன். இப்ப சொல்றேன் பாரு. ரெண்டு கண்ணிலையும் ஒரே பார்வையா தெரியுதா?
ஆமா, யார பார்த்தாலும் ஒரு ஆளா ஒரே மாதிரி திருறாங்க. சரியா சொல்றீங்களே.
உனக்கு உனக்கு வியாதி இருக்கு.
இது வியாதியா?
ஆமா, கொண்ட கொண்டமா சொல்றேன்.
இம்புட்டு நாள் தெரியாம போச்சேப்பா. ஆ
இன்னும் உனக்கு என்னென்ன வியாதி இருக்குன்னு இப்ப கண்டுபிடிச்சு சொல்றேன் பாரு.
சொல்லுங்க.
இது சோறு அள்ளுமுன்னா வாய் திறக்குதா?
எப்படி?